இறைவன் எங்கும் தான் இருக்கிறாரே, எதற்காக ஆலயத்திற்குள்ள போய் கருவறையில அவரை நாம வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒரு சிலருக்கு இருக்கும். சூரியகாந்த கண்ணாடி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த கண்ணாடிக்கு கீழே கொஞ்சம் துணியையோ பஞ்சையோ வச்சோம் அப்படின்னா அது எரிஞ்சு சாம்பலாக போயிடும். ஆனா அதே சூரியனுக்கு கீழே ஒரு துணியோ பஞ்சோ இருந்தா அது எரிவது கிடையாது. அப்போ சூரியனுக்கு இல்லாத ஆற்றல் அந்த சூரியகாந்த கண்ணாடிக்கு எப்படி வந்தது அப்படின்னா, சூரிய கதிர்கள் முழுவதையும் ஈர்த்து சேர்த்து மொத்தமாக அது ஒரே இடத்துல குவித்து தருவதனால் அந்த இடத்திற்கு மிக அதிகமான வெப்பம் அப்படிங்கிறது வந்து சேருகிறது. அதே போலதான் எந்திர மந்திர ஸ்தாபனங்களினால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய கருவறை என்கின்ற இடத்தில் மிக அதீதமாக அந்த தெய்வீக அலைகள் நிறைந்திருக்கிறது. அப்படிங்கிறதுனால அதுக்கு கீழே நின்று நாம வழிபாடு செய்கின்ற போது நம்முடைய வினைகள் அங்கே வெதும்பி சாம்பலாக போகிறது.
Ego.